அன்பு நண்பர்கள், ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் எஸ். சந்திரசேகர். நாம் இந்த பதிவில் 12ஆம் பாவத்தின் காரகத்துவங்களை பற்றி பார்க்க போகிறோம். நாம் நம்ம சேனலில் jothidam சம்பந்தமான தகவல் அடுத்தடுத்த பதிவுகளாக தந்து கொண்டிருக்கிறோம். எனவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். 12ஆம் பாவகம் இது ஜாதகரின் அயன சயன போகத்தை குறிக்கும் பாவகம். ஒரு மனிதனுக்கு ஓய்வு, உறக்கம், உணவு ஆகியவை அவனுக்கு எவ்வாறு கிடைக்கும், எப்படி கிடைக்கும் என்பதை குறிக்கும் பாவகம். 12ஆம் பாவகம் மோட்சஸ்தானம் என்று கூறுவார்கள். அதாவது ஜாதகருக்கு மோட்சம் கிடைக்கிற ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. 12ஆம் பாவத்தில் வெளிநாட்டு பணி செய்வதை குறிக்கும். அதாவது ஜாதகருக்கு வெளிநாட்டில் வேலை கிடைக்குமா அப்படிங்கிறத குறிக்கும் பாவகம். 12ஆம் பாவகம் விரயத்தை குறிக்கும். பல வகையான பண செலவுகளை குறிக்கும். அதாவது ஜாதகருக்கு ஏற்படக்கூடிய செலவுகள், பண செலவுகளை குறிக்கும். 12ஆம் பாவம் இடமாற்றத்தை குறிக்கும். அதாவது ஜாதகருக்கு ஏதாவது ஒரு வீட்லேயோ வீடு இடம் மாறுதோ, பணி இடமாற்றம் கிடைக்கிறத இந்த பாவம் குறிக்கும். 12ஆம் பாவம் அலைச்சலை குறிக்கும். ஜாதகருக்கு ஏற்படக்கூடிய அலைச்சலை குறிக்கும். 12ஆம் பாவம் அரசாங்க தண்டனை. அதாவது இந்த காலகட்டத்தில் ஜாதகருக்கு அரசாங்க தண்டனை கிடைக்குமா அப்படிங்கிற அந்த கேஸெல்லாம் நடக்குது பார்த்தீங்களா, அந்த சமயத்தில் பார்த்தோம்னா இந்த 12ஆம் பாவத்தை பார்க்கும்போது நமக்கு தெளிவாக தெரியும். 12ஆம் பாவம் திருமண தடையை குறிக்கும். 12ஆம் பாவம் சிறை தண்டனை. அதை நான் சொன்ன அரசாங்க தண்டனை அப்படிங்கும்போது ஃபைனு கட்டுறது அந்த மாதிரி சிறை தண்டனை, இதனால் இவர் ஜெயிலுக்கு போவாரா மாட்டாரா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதும் 12ஆம் பாவத்தை வச்சு கண்டுபிடிக்கலாம். 12ஆம் பாவம் மோசடியை குறிக்கும். 12ஆம் பாவம் உடல் உறுப்புகளில் பாதத்தை குறிக்கும். 12ஆம் பாவம் மறுபிறப்பை, அதாவது இந்த ஜாதகருக்கு மறுபிறப்பு இருக்கா அப்படிங்கிறத 12ஆம் பாவத்தை வச்சு கண்டுபிடிக்கலாம். 12ஆம் பாவம் அதிகார இழப்பை குறிக்கும். அதாவது டீப்ரமோஸ் ஆகுது பணி, அதாவது டீப்ரமோட்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இவருக்கு இந்த இடத்துல பதவி பறி போயிடுச்சு அப்படிங்கிறத இதை வச்சு கண்டுபிடிக்கலாம். 12ஆம் பாவம் உடல் காயம், உடல் வியாதி, அங்கஹீனம் ஆகியவற்றை குறிக்கும். 12ஆம் பாவம் தூக்கம் கெடுதல், தூக்கமின்மை, அதாவது நிம்மதி இல்லாமல் தூக்கம் இல்லாமல் இருக்கிறதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரியான காலகட்டங்களா அப்படிங்கிறத 12ஆம் பாவத்தை வச்சு கண்டுபிடிக்கலாம். 12ஆம் பாவம் மலைப்பிரதேச பயணங்களை குறிக்கும். 12ஆம் பாவம் ராஜ துரோகத்தை குறிக்கும்.
12ஆம் பாவம் நற்செயல்களை குறிக்கும். 12ஆம் பாவம் துன்பங்களிலிருந்து விடுதலை அடைவதை குறிக்கும். அதாவது ஜாதகர் வந்து இந்த கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கார், அந்த காலம் வந்து முடிய போகுது அப்படிங்கிறத வந்து 12ஆம் பாவம், அதாவது மோட்சம்னு சொல்கிறாங்களே, 12ஆம் பாவத்தை வச்சு இதை கண்டுபிடிக்கலாம். அதாவது துன்பத்திலேருந்து ரிலீஃப் ஆயிடுவார் அப்படிங்கிறத. 12ஆம் பாவம் மனப்போராட்டத்தை குறிக்கும். 12ஆம் பாவம் வறுமையை குறிக்கும். 12ஆம் பாவம் வாய்ச்சண்டை, சண்டை சச்சரவு அதையெல்லாம் குறிக்கும். 12ஆம் பாவம் கோபம், அதாவது ஜாதகருக்கு ஏற்படுற கோபம், வாக்குவாதத்தை குறிக்கும். 12ஆம் பாவம் சொர்க்கத்தை நோக்கி பயணம் செய்வதை குறிக்கும். அதாவது மொத்தமாக சொல்லணும்னா 12ஆம் பாவம் வந்து ஒரு மோட்சஸ்தானம்னு சொல்லுவாங்க. அதாவது அடிபட்டு கஷ்டப்பட்டு கடைசியில் திருந்தி இந்த ஜாதகர் வந்து எப்படி வாழ்வார், அவருடைய இறுதி காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிற அளவுக்கு அடிபட்டு நொந்து நூலாகி கடைசியில் வந்து இவர் வந்து மோட்சம் கிடைக்குதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு ஸ்தானம் தான் 12ஆம் பாவம். இதில் கொஞ்சம் கஷ்டங்களும் இருக்கும். அந்த கஷ்டங்கள் வந்து விடுபடக்கூடிய காலகட்டம், கடைசி காலகட்டத்தை வந்து 12ஆம் பாவம்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? நாம் இந்த பதிவில் 12ஆம் பாவத்தின் காரத்துவங்களை பார்த்தோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகளை தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.